காடறியே கவுலறியே
ஓ, இந்த மூட்டை நான் தூங்கி போச்சு.
டேய்,
ஓய்
என்னைய சாண்டே குடிச்சவனே,
ஏய் ஆயா, எந்த வயசுனாக்கணும்ல. ஓய்
நான் ஏதோ ஒரு ஆட்சிக்கு ஆடும் போது தப்புன்னு விழுந்து தூக்கூடாது, கொஞ்சம் தூக்கூடாது.
ஆ ஓ,
என்னடா என் சூத்தை முடிச்சு தூக்குற?
யார் எங்க பிடிச்சி தூக்குறது?
ஏய், தூக்குறதுக்கு அருமையா கிடைக்கலையா உனக்கு?
ஓ
ஐயோ, அப்பா, டேய், டேய்.
ஆ
ஏ டாபரி.
ஏ தேவடியா.
ஏய்,
ஓய் ஆ
நினப்பே பொழப்ப கிடக்குது.
யா
ஏதோ ஏதோ நினைக்கிற நீ.
தூக்கி விட்டது கூட ஹெல்ப்பிங் கூட அண்ணா. ஆனா உனது சரியான பேத்து போடா.
அடா வாயில சாண்டு இல்ல, நீ என்ன எதோ பண்றாட்டுக்குது.
ஆஹா. ஆமா, உன்னை பண்ணா நல்லா இருக்க மாட்டேங்குது. இப்ப கூட ஆனா வயசுல
நான் ஏன் ஆடுறேன்?
யா ஆஹா தானே.
வயசுல ஆடுனேன், எல்லாரும் ஆடுறாங்களே, நாமளும் ஆடலாம்.
அம்மா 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 கேள்வியான அடிக்க, கூணு கேள்வியான அடிக்க. இந்த வயசுக்கு மட்டும் சூத்த ஆட்டுறான்னா வயசுலயே மட்டும் சூத்த ஆட்டிக்குவே அம்மா. அதுக்கேமா அந்த சூத்து மட்டும் போயிட்டு.
ஏய், இது சூத்து இல்லடா டேய்.
ஓய்
இது பாரு, பின்னாடி பின்னாடி பாரு.
என்னம்மா கூணு கிளம்பிட்டு இருக்குது என்னம்மா?
எப்பா அதான்டா, ஏன்னா அதான்டா எப்பா, இப்படி கூனி இருக்கிறதுனால தான் என் பேர் கூனி.
ஓய் கூனியா? நீ தான் அந்த கூனி கேள்வி கூறியா?
டேய், அது மட்டுமா, இன்னும் எப்படி எப்படியெல்லாம் பாட்டு பாடணும்.
நீ எப்படி எப்படி எல்லாம் படுத்த?
நான் காடறியே கவுலறியே.
என்னை ஆடி வைக்கிறது இந்த மதார்காரன். நான் கம்முனே இருக்கிறேன்.
நீ ஆடி வயசு புள்ளில பார்த்தது நல்லா ஆடுறேன்னு.
இந்த வயசுல பாத்தியா?
ஏய் பாத திக்கல கொண்ட.
பாத்தியா? அப்பா அப்பா, நீ தப்புக்காரன்.
பரவாயில்ல அம்மா, நீ சின்ன வயசுலயும் நல்லா வந்து பாத்துக்கிறம்மா.
ஏய்
இல்ல, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஓய் நல்லா இருக்குதம்மா. பழைய பஞ்சு மூட்டையாட்டம். ஏப்பா
அந்த மண்ணை தட்டு ஒரு பின்னாடி.
உங்க அம்மா நம்ம சூத்துல கொஞ்சம் மண்ணுக்கு
நீ சுத்தத்தான வாங்குறான்.
இரியா அது இரியா தடுவு.
இவன் சூத்த மண்ணுக்கு தானே தடவை வர்றான்.
சத்தியமான என் கையாலும் உன் சூத்த தடவ மாட்டேன். ஒரே நிமிஷம்.
என்ன தடவை?
டேய் டேய் யாரா கொய்யா அந்த கெழுவிங்கன்னாவே உனக்கு பழசே பார்க்காதடா.
என்னடா பண்றது, ஏதோ கிடைக்கிறதான் பார்க்க முடியும்.
போடா போடா போக்காத்தவனே, இந்த மூஞ்சி கண்ணாத்துக்கா தஞ்சாவூர் மஞ்சா அத்தங்கலவரத்துக்கு கோதாவூர் தண்ணியா ஓப்பா.
வாப்பானா அது கூட தஞ்சாவூர் தண்ணியில் தான் வாப்பானா? ஏன் நம்ம ஊர் தண்ணியில் வாப்பாங்களா? ஆகிறது இல்லையா? உங்க அம்மா கேள்வியா நான் அடிக்க நல்லா தின்னுக்குவாள் ஆட்டுக்குது. ஓய்
வாய் கொடுத்து வாரி கட்டிக்காத நீ.
நீ நிறைய குதிரை கொள்ளு நிறைய தின்னுக்குவே ஆட்டுக்குதாமோ? குதிரை ஆட்டமே எங்க
நினப்பு பொழம்பு கிடக்குது. சரி போட்டோம்.
பாட்டா இதெல்லாம் யாரு?
இப்படியெல்லாம் நான் வந்தனே, நான் யாரம்மா, எங்கிருந்து வந்த, என்ன சமாச்சாரம் அப்படி
ஆஹா
ஐயோ மகனே.
ஏய் உங்க அம்மா கூணு கூதியான அடிச்சா
இல்ல கேக்குறியான்ற.
யாரம்மா இப்படி சினிங்கன்னு வரையே?
இல்ல நான் என்ன வயசு பொண்ணா நீ என்ன லவ் பண்றதுக்கு? போடா போகாத்தவனே போ.
உனக்கு இன்னும் கூட அந்த நினப்புக்கு இதை லவ் பண்ற நினப்பு
இல்ல நீ அப்படி பண்ற நீ.
அதுதான் எல்லாம் நிமிந்து போய்க்குது. இதுக்கு மேலே எங்கடி உனக்கு லவ் பண்றது?
சரி நான் யாரு, நீ பேரு, நான் எதுக்கு வந்தேன், என்ன இப்போ டைமு?
ஆஹா ஆஹா வேறு வந்த டைமு சரியா ஆகுதம்மா, 2 மணி.
சரி அதனால நான் யாரு, பேரு அது தெரியுமா?
யாரு பேரு சொல்லுமா. நீ என்ன கேஆர் வச்சாடா வந்த உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு?
కొందరు అలర్ట్స్ అలర్ట్స్ పోరు కోని కొడతా. అదే ఆయన పంపైతానులా ఆయన.
பேர் சொல்றீங்கன்னா உங்க அம்மா தூரமா பாக்குறா. உங்க ஆளுக்கு ஒரு 2-3 இடத்துல இருக்கிறாங்கம்மா.
சரி சரிவா சொல்றவா.
சொல்லு சொல்லு.
குடி மாதவந்த அவஜனரி குனினு மாதவந்தே சபைய நாடு குனினு மாதவந்தே.
ஓய்.
என் பேரு மாந்திரா.
ஆஹா. ஆந்திரா. ஆஹா.
ஆனா மாந்திரான்னு சொன்ன நான் இப்படி ஏன் கூனி கூனிக்கிறேன்?
ஆனா ஆஹா. ஏமா முட்டு கூனிட்டுக்கு? ஏன் வந்து முட்டு கூனிட்டுக்குது?
டேய்,
ஓய்.
நானு
ஆ.
அந்த பாலா போன அந்த ராமன் பயங்கரம் பாரு.
ஆ ஆ. ஏய் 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 தேவடியா. ஏய்,
யார் யாரா தேவைன்ற நீ?
உன்னதான் நீங்க அம்மா கண்டா பேச.
யா.
ராமனை எவ்வளவு அழகா எல்லாரும் உன் நாட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் ராமன் பிறந்து விட்டார், நம்ம நாட்டுக்கு நல்ல சுபீட்சம் இருக்குது அப்படின்னு எல்லாரும் வாழ்த்துறாங்க. உனக்கு கழுவாத வாயில் உங்க அம்மா கண்டாரு ஓடி.
போடா போடா டேய், அவன் பண்ணத்தாண்டா என்ன.
ஓய். என்ன பண்ணிட்டான்?
என் பாரு அப்பா, நான் நல்லா இருந்துவா, நான் நல்லா தான் இருந்தேன்.
ஓய். ஆஹா. இந்த ஆ, ஆ.
அந்த ராம பானம் போட்டு இங்க வந்து பாரு, இந்த இடுப்புல பட்டுச்சுரா பானம்.
அதுக்கேம்மா உனக்கு என்னம்மா புடிச்சு
கூனி அப்போ வளைஞ்சது இப்போ நானு கூனி.
அதுக்கு தமவந்தத்துல புதுசா புடிச்சு வெள்ளம் ஆயிட்டுக்குது. வெள்ளம் வெள்ளம்.
சரி, ஆமா, இது பட்டணம் பார்த்தா என்ன ஜகுஜோதியா தெரியுது.
ஆ ஆ. அட அந்த சமாசாரம் உனக்கு ஒன்னும் தெரியலையா? அதான் நீ சொன்னல உன் சூத்துல பானத்தை விட்டான்னு இல்லையா? அந்த ராமனுக்கு இன்னைக்கு பட்டாபிஷேகம்.
ஏன்டா
ஏய், ஏய், கிளம்பமும் போயிருப்போது.
யாருக்கு?
ராமனுக்கு பட்டாபிஷேகம்.
நாடெல்லாம் கோலாகாலம்.
ஊரு நாடு முழுசும் சந்தோஷம், ஒன்னும் அடக்க முடியல.
ஏய் கண்ணு.
அதுக்கே பாரு, இப்ப நாடு முழுசும் எப்படி இருக்குது, ஜெகஜோதியா பூரா தீபம் எப்படி இருக்குது பாத்தியா?
அவளுக்கு என்ன பண்றாங்க கல்யாணமா?
ஏய், கல்யாணம் எழுதி கண்டார் ஓலி. இந்த நாட்டவே அவருக்கு அவர் பொறுப்பு தான்.
பட்டு கட்டுறதா ராமனுக்கா?
ஓ ஆமா, ஆறு அந்த காசு தான் கூட்டின்னு போறதுதான் கூட்டின்னு வந்து.
ஏய், ராமனுக்கு பட்டம் கட்டலான்னு இங்கே ஜெகஜோதியாக மாயில தோரணம் வாழை மரம் கட்டி எல்லாம் கட்டி இருக்காங்க.
ஏய்
நான் என்ன கட்டி விடுவேனா?
ஏ, ரொம்ப ஆட்டாது, போயிருப்பாங்க.
டேய்,
ஓய்.
உனக்கு கொடுக்கறேன்.
என்னத்த?
அதான் வேணா, உனக்கு எனக்கு இருக்கட்டும்.
சரி, சரி.
ராவனுக்கு பட்டம் கட்ட விடக்கூடாது.
நீ போய் என்ன அடி புடுங்கிரு போற? உங்க அம்மா அதிர்னு எங்க பள்ளத்துல விழுந்துன்னு எங்க இன்னைக்கு நிக்கிறியோ?
டேய், இல்ல.
இவன் போய் இவன் தசரத சக்கரவர்த்தியே சொல்லிட்டாப்படி, அவன் மகனுக்கு பட்டம் கட்டணும்னு.
அதானே. ஆ.
இவன் கேறாங்க அம்மா கூணு கேள்வியான அடிக்க இவன் போய் அந்த